உறவுகள் தொடர்கதை. போராடடாவா? ஓகேடா. நந்தனினமேறும் அரியாசனமே. இளையராஜாவில் நான் 2 முறை நான் பார்த்துருக்கேன். கோவா படம் ஒர்க் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அப்போ யுவன் சாரை பார்க்கறதுக்காக ஒரு வீட்டுக்கு போகிறப்போ திடீர்னு ஒருத்தர் வெள்ளை ட்ரெஸ் போட்டு அப்படி வெளியே வந்து நின்னார். பார்த்தோன்னே எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் அவரை பார்க்கணுன்ற எண்ணத்தில் நான் போகல. பட் ஆனால் அவர் பார்த்தோன்னே வந்து எனக்கு ஒரு பயங்கர ஒரு வைப் க்ரியேட் ஆயிடுச்சு. அது எப்படின்னா, ஹாஸ்டலில் படிக்கணும்னு எனக்கு பயங்கர ஆசை. படித்த ஸ்கூல் வந்து எனக்கு பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை. நான் 5th வரைக்கும் நல்லா படித்தேன். 6th வந்து நிறைய பாடங்களில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படா படிக்கிறதுனே தெரியல. சரி ஹாஸ்டலில் போனால் நல்லா படிக்கலாம், ஒரு நல்லா ஹாஸ்டலில் போய் சேர்ந்துலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுகிறப்ப எங்கள் அப்பா என்னை கூட்டு போயிட்டு ஒரு ஹாஸ்டலில் சேர்த்தாரு. எனக்கு வந்து ரொம்ப அழையாக வந்து சேர்த்துட்டு எங்கள் அப்பா பண்ணி சேர்த்துட்டு 50 பைசா கொடுத்துட்டு போயிட்டேன்ட்டார் அவர். அது ஒரு பெரிய கவர்மெண்ட் ஸ்கூல் அது. எனக்கு வந்து அன்றைக்கி போயிட்டு நான் வந்து ஈவினிங்கு புக்கை திறந்து அப்படி பார்க்குறேன், கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீராக ஊற்றுது. எனக்கு தெரியல, நான் எதிர்பார்த்த ஹாஸ்டல் இது கிடையாது. நான் நினச்சி இந்த பன்னீர் புஷ்பங்களில் வரும்ல ஒரு ஹாஸ்டல், ஊட்டியில் போயிட்டு பயங்கரமாக சரி அப்படி ஒரு ஹாஸ்டலில் தான் அப்பா சேர்ப்பாருன்னு நினச்சேன். ஆனால் என்னடா இப்படி ஒரு ஹாஸ்டலில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அழுதுன்னு இருக்கிறப்போ அங்கேருந்து நான் ஓடிடணும்னு நினச்சேன். நான் கவர்மெண்ட் ஹாஸ்டல்ன்றதுனால ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சமயம் சம்மந்தமான ஒரு ப்ரேயர் நடக்கும், ஏதோ ஒரு பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டை போட்டுன்னு எங்கள் அப்பா வந்து நின்னார். பார்த்தோன்னே என் நெஞ்சு அப்படியே வெடிச்சு ஓடி போயிட்டு எங்கள் அப்பாவை கட்டி வச்சுப்பா, என்னை இங்கேருந்து கூட்டு போப்பா அப்படின்னு. சரி அப்பாவை பார்த்த உடனே ஒரு ஒன்று வெடிச்சது இல்லை, ஒரு பயங்கரமான ஒரு அதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் இளையராஜா அவர்களை பார்த்தோன்னே எனக்கு வந்து தோணுச்சு. இப்போ இளையராஜா அவர்கள் வந்து நமக்கு வந்து 2 மாதிரியாக இருக்கார். ஒன்று வந்து cinema பர்சன். cinema பர்சனில் ஒருத்தரால் எப்படிடா எப்படி சாதிக்க முடியும் அப்படின்னு தோணுது. எப்படின்னா, இப்போ நம்ம அம்மாலாம் ஊர்லேருந்து கிளம்பி வரப்போ என்ன சொல்லுவாங்க, ஒரு சின்ன பயம் இருக்கும். ஊர்லேருந்து எங்கேயா ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ இல்லை வந்து எதாவது வேலைக்கு போகிறது இல்லை படிக்க வர்றது ஏதோ ஒன்று போகிறப்ப அம்மா வந்து ஒரு சின்ன பயத்திலே இருப்பாங்கப்பா, நீ யாருன்னு கேட்டால் சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களை நமக்கு வந்து சொல்லி அனுப்புவாங்க, நீ ரொம்ப கவனமாக இருக்கணும், நீ அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்மளால் வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் இப்படி போயிட்டு ஜெயிச்சான்ல, அதனால் உங்களால் ஜெயிக்க முடியும்னு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தது வந்து இளையராஜா அவர்கள் தான். ஸோ இதில் வந்து இரக்கம் இல்லை, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, இடஒதுக்கீடும் இல்லை. நீங்கள் அதாவது இடஒதுக்கீட்டில் வந்துட்டா, டே உன் கோட்டாவில் வந்துட்டாடா, ஸோ அப்படி எதுவுமே கிடையாது. இங்கே ஸ்ட்ரெயிட் ஃபைட்டு தான். இங்கே பயங்கரமாக இன்விசிபிளாக இருக்கிற ஒரு ஏரியாக்குள்ளே இறங்கி ஒரு ஃபைட் பண்ணி ஒருத்தர் வந்து அப்படி ஜெயிச்சு அப்படி நிற்கிறார்ல, அப்படி நிற்கிறப்போ வந்து நமக்கு வந்து அந்த மடை தீரந்து தான அதில் ஒருத்தர் வந்து அவர் ஒரு பாடி நிற்கிறப்போ வந்து நம்ம அது கேட்குறப்ப வந்து நமக்கு வந்து இதுதான் வைப்பு, அதுதான் அவரோட வீடியோ வேறு அதில் இருக்கும். அந்த விஷுவலில் செம்ம சூப்பராக இருக்கும். அப்படி பார்க்குறப்பவே நமக்கு வந்து பெரிய உற்சாகம் இருக்கும். அது என்னன்னா, ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா, நேற்றும் இல்லை நாளை இல்லை எப்போ நான் ராஜா. அந்த ராஜா வந்து அப்படி ஒரு ஸ்டாண்ட் ஒருத்தரை பாட முடியுது இல்லை, யாராலையும் அப்படி பாட முடியாது. அந்த ஆர்டிஸ்டுக்கு கர்வம் வந்து ரொம்ப சாதாரணமாக வந்துடாது. அந்த கர்வம் எப்போ வரும்னா, தன்னுடைய ஒர்க் ஆஃப் ஆர்ட் மேலே எந்த அளவுக்கு ஒருத்தன் தீவிரமாக ஒரு நம்பிக்கை வச்சிருக்கான்ல, அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வந்து அந்த கர்வமே வரும். அந்த கர்வம் வந்த ஒரு ஆளை வந்து பார்த்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அப்படியே பார்த்து மிரண்டு போய் நின்று ஒரு பெரும் வழிகாட்டியாக பெரும் வெளிச்சமாக இருக்கிற ஒரு ரோல் இருக்குது இல்லை இளையராஜா அவர்களுக்கு. சினிமாவை தாண்டி ஒரு பெரும் வெடிப்பாக தான் நான் பார்க்குறேன். இசை புரட்சியில் மட்டும் இல்லாத ஒரு சமூக தளத்தில் ஒரு பெரிய வெடிப்பாக இளையராஜா அவர்கள் நமக்கு முன்னாடி இருக்கிறாரு. அவரை பார்க்குறப்ப நமக்கு அப்படி தான் எனக்கு தோணுது.
அடுத்ததாக ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்ற இணையதளங்களுக்கு 2 நாட்கள் இரையளிப்பதற்காக இயக்குனர் Pa.Ranjith அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல. ஜெய் பீம். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ புழுக்கத்துலேயும் இவ்வளோ பேர் உட்காந்துங்களா, ரொம்ப கொடுமைக்காரனுங்க தான்டா நீங்கள். எல்லாருமே இல்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னடா இது இப்படி ஒரு ப்ராக்டிஸ் நடந்துட்டுருக்கேன்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ பேர் கூடியிருக்கிறத பார்க்குறப்போ. அண்ட் வந்து இந்த முறை இதை நடத்தலாமா வேணாமான்னு யோசிக்கிறப்போ இதை நடத்தியே ஆகணும் அப்படின்றது தான் எல்லாருடைய முடிவாக இருந்தது. ஸோ அந்த முடிவுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய ஆதரவை தர்றது வந்து நம்ம தொடர்ந்து நிறைய நிகழ்வுகளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை உருவாகுது. ஸோ யா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு இப்போ இளையராஜா அவர்கள் வந்து நமக்கு வந்து ரெண்டு மாதிரியாக இருக்கார். ஒன்று வந்து cinema பர்சன். cinema பர்சனில் ஒருத்தரால் எப்படிடா எப்படி சாதிக்க முடியும் அப்படின்னு தோணுது. எப்படின்னா, இப்போ நம்ம அம்மாலாம் ஊர்லேருந்து கிளம்பி வரப்போ என்ன சொல்லுவாங்க, ஒரு சின்ன பயம் இருக்கும். ஊர்லேருந்து எங்கேயா ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ இல்லை வந்து எதாவது வேலைக்கு போகிறது இல்லை படிக்க வர்றது ஏதோ ஒன்று போகிறப்ப அம்மா வந்து ஒரு சின்ன பயத்திலே இருப்பாங்கப்பா, நீ யாருன்னு கேட்டால் சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களை நமக்கு வந்து சொல்லி அனுப்புவாங்க, நீ ரொம்ப கவனமாக இருக்கணும், நீ அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்மளால் வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் இப்படி போயிட்டு ஜெயிச்சான்ல, அதனால் உங்களால் ஜெயிக்க முடியும்னு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தது வந்து இளையராஜா அவர்கள் தான்.
ஏன்னா ஒரு மெயின் ஸ்ட்ரீமில், அதாவது என்னென்னா இப்போ பாபா சாஹேப் ambedkar இப்போ அவங்கெல்லாம் வந்து என்னென்னா ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு மூமெண்ட்டில் இறங்கி சண்டை போட்டு ஜெயிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப முக்கியமானது. அது அதில் வந்து என்னென்னா அவங்க வந்து எல்லாத்தையும் நேரடியாக ஃபேஸ் பண்ணுவாங்க, அதை பற்றி அட்ரஸ் பண்ணுவாங்க. லைக் வந்து இதுதான் நான் அப்படின்ற ஒரு ஃபைட்டை வந்து ரொம்ப ஓப்பனாக இருக்கும். அங்கே மறைமுகமாகவே எதுவுமே இருக்காது. ஆனால் இன்விசிபிளாக இருக்கிற அந்த அந்த பொலிட்டிக்கலான ஒரு யோசனை இருக்குது, இன்விசிபிள் ரொம்ப ரொம்ப டஃப்பானது. நமக்கு நிறைய நிறைய டைம் நம்மளே ஃபீல் பண்ணியிருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட இருக்கிறப்ப டக்குன்னு வந்து பேசினுக்கிறப்போ என்னடா எப்படா இருக்கிற அப்படின்னு ஆரம்பித்து ஏதோ ஒன்று டச் பண்ணுவாங்க. டச் பண்ணுறப்ப நமக்கு வந்து அப்போயே புரிஞ்சிக்க முடியும், ஓகே இவன் ஏதோ ஒன்று கேட்க ஏதோ ஒன்று வந்து நம்மக்கிட்ட தெரிஞ்சிக்க விரும்புகிறான் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து எல்லா காலகட்டத்துலேயும் நம்ம வந்து அட்டன் பண்ணியிருக்கிறோம், எல்லாருமே வந்து அட்டன் பண்ணியிருக்கிறோம், எல்லாருக்குமே அது வந்து நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ அந்த இன்விசிபிளாக இருக்கிற இந்த என்ன சொல்கிறது, இந்த காஸ்ட் உலகத்தில் வந்து ஒரு சாதியை வந்து மையப்படுத்தி சுழல்ற ஒரு சமூகத்தில் ஒரு இந்த மாதிரியான ஒரு பேக்ட்ராப்லேருந்து ஒருத்தர் வந்து இப்படி ஜெயிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப, அதுவும் வந்து ஏற்கனவே இப்போது நிவாஸ் சொன்ன மாதிரி பயங்கர ஹைரார்க்கியை ஃபாலோ பண்ணுற ஒரு சிஸ்டம் தான் வந்து இன்னைக்கு இருக்கிற tamil cinema உலகம் வந்து. So tamil cinema, Indian cinema எல்லாமே அப்படி தான். ஸோ அதுக்குள்ளே வந்து எப்படி ஒருத்தரால் வந்து இப்படி வந்து ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னா அதில் திறமை தகுதியை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு ஏன்னா ஸோ இதில் வந்து இரக்கம் இல்லை, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, இடஒதுக்கீடும் இல்லை. நீங்கள் அதாவது இடஒதுக்கீட்டில் வந்துட்டா டே உன் கோட்டாவில் வந்துட்டாடா, ஸோ அப்படி எதுவுமே கிடையாது. இங்கே ஸ்ட்ரெயிட் ஃபைட்டு தான். இங்கே பயங்கரமாக இன்விசிபிளாக இருக்கிற ஒரு ஏரியாவுக்குள்ளே இறங்கி ஒரு ஃபைட் பண்ணி ஒருத்தர் வந்து அப்படி ஜெயிச்சு அப்படி நிற்கிறார்ல, அப்படி நிற்கிறப்போ வந்து நமக்கு வந்து அந்த மடை தீரந்து தான அதில் ஒருத்தர் வந்து அவர் ஒரு பாடி நிற்கிறப்போ வந்து நம்ம அது கேட்குறப்ப வந்து நமக்கு வந்து இதுதான் வைப்பு, அதுதான் அவரோட வீடியோ வேறு அதில் இருக்கும், அந்த விஷுவலில் செம்ம சூப்பராக இருக்கும். அப்படி பார்க்குறப்பவே நமக்கு வந்து பெரிய உற்சாகம் இருக்கும். அது என்னன்னா ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா நேற்றும் இல்லை நாளை இல்லை எப்போ நான் ராஜா. அந்த ராஜா வந்து அப்படி ஒரு ஸ்டாண்ட் ஒருத்தரை பாட முடியுது இல்லை, யாராலையும் அப்படி பாட முடியாது. என்னால் கூட வந்து நான் நிறைய டைம் வந்து என்னுடைய ஒர்க்கு அந்த வித்யா கர்வம்னு சொல்லுவாங்க. சந்திர சார் வந்து இதை பற்றி நிறைய எடுத்திருக்காரு, கிளாஸி பண்ணியிருக்காரு. வித்யா கர்வம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு கர்வம் இருக்குதுல்ல, அந்த ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு கர்வம் வந்து ரொம்ப சாதாரணமாக வந்துடாது. அந்த கர்வம் எப்போ வரும்னா தன்னுடைய ஒர்க் ஆஃப் ஆர்ட் மேலே எந்த அளவுக்கு ஒருத்தன் தீவிரமாக ஒரு நம்பிக்கை வச்சிருக்கான்ல, அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வந்து அந்த கர்வமே வரும். அந்த கர்வம் வந்த ஒரு ஆளை வந்து பார்த்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அப்படியே பார்த்து மிரண்டு போய் நின்று ஒரு பெரும் வழிகாட்டியாக பெரும் வெளிச்சமாக இருக்கிற ஒரு ரோல் இருக்குது இல்லை இளையராஜா அவர்களுக்கு. சினிமாவை தாண்டி ஒரு ஒரு பெரும் வெடிப்பாக தான் நான் பார்க்குறேன். இசை புரட்சியில் மட்டும் இல்லாத ஒரு சமூக தளத்தில் ஒரு பெரிய வெடிப்பாக இளையராஜா அவர்கள் நமக்கு முன்னாடி இருக்கிறாரு. அவரை பார்க்குறப்ப நமக்கு அப்படி தான் எனக்கு தோணுது. ஸோ இது எப்படின்னா நான் ஒரு விஷுவல் பார்த்தேன் இளையராஜாவில். நான் 2 முறை நான் பார்த்துருக்கேன். 3வது முறை நான் சமீபமாக பார்த்தது தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கோவா படம் ஒர்க் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அப்போ யுவன் சாரை பார்க்கறதுக்காக ஒரு வீட்டுக்கு போகிறப்போ திடீர்னு ஒருத்தர் வெள்ளை ட்ரெஸ் போட்டு அப்படி வெளியே வந்து நின்னார். பார்த்தோன்னே எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் அவரை பார்க்கணுன்ற எண்ணத்தில் நான் போகல. பட் ஆனால் அவர் பார்த்தோன்னே வந்து எனக்கு ஒரு பயங்கர ஒரு வைப் க்ரியேட் ஆயிடுச்சு. அது எப்படின்னா, நான் ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருந்தேன். ஹாஸ்டலில் படிக்கணும்னு எனக்கு பயங்கர ஆசை சின்ன வயசில். ஏன்னா ஹாஸ்டல்னால் என்ன, நம்ம அந்த படங்களில் பார்க்குற ஹாஸ்டல்னு நான் நினச்சிட்டேன். அந்த ஹாஸ்டலில் படிச்சேன்னு வச்சுக்கோங்க, ஒரு தனியாக ஒரு ரூம் இருக்கும், ஒரு பெட் இருக்கும், அப்படி நமக்கு வந்து விளையாடுறதுக்கு ஒரு கிரவுண்ட் இருக்கும், நமக்கு ட்ரெஸ்ஸு வேறு மாதிரி தருவாங்க அப்படின்னு நினச்சி நான் என்ன பண்ணேன், எங்கள் அப்பாவை டார்ச்சர் பண்ணேன். எப்படியாவது ஓரளவுக்கு நல்லா படிக்கணும்னு ஒரு ஆசை வேறு. நான் படித்த ஸ்கூல் வந்து எனக்கு பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை. நான் 5th வரைக்கும் நல்லா படித்தேன். 6th வந்து நிறைய பாடங்களில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படா படிக்கிறதுனே தெரியல. சரி ஹாஸ்டலில் போனால் நல்லா படிக்கலாம், ஒரு நல்லா ஹாஸ்டலில் போய் சேர்ந்துலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுகிறப்ப எங்கள் அப்பா என்னை கூட்டு போயிட்டு ஒரு ஹாஸ்டலில் சேர்த்தாரு. அந்த ஹாஸ்டல்னால் சாதாரணமாக ஒரு வீடு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா, அதை இப்போ கவர்மெண்ட் சப்போர்ட்டட் ஹாஸ்டல் தான் அது. கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, ஒரு வீடை வந்து ஹையர் பண்ணி அதில் வந்து பசங்களை தங்க வச்சு சாப்பாடு போட்டு எனக்கு வந்து ரொம்ப அழையாக வந்து சேர்த்துட்டு எங்கள் அப்பா பண்ணி சேர்த்துட்டு 50 பைசா கொடுத்துட்டு போயிட்டேன்றார் அவர். அது ஒரு பெரிய கவர்மெண்ட் ஸ்கூல் அது. எனக்கு வந்து அன்றைக்கி போயிட்டு நான் வந்து ஈவினிங்கு புக்கை திறந்து அப்படி பார்க்குறேன், கண்ணுலேருந்து அப்படியே கண்ணீராக ஊற்றுது. எனக்கு தெரியல, நான் எதிர்பார்த்த ஹாஸ்டல் இது கிடையாது. நான் நினச்சி இந்த பன்னீர் புஷ்பங்களில் வரும்ல ஒரு ஹாஸ்டல், ஊட்டியில் போயிட்டு பயங்கரமாக சரி அப்படி ஒரு ஹாஸ்டலில் தான் அப்பா சேர்ப்பாருன்னு நினச்சேன். ஆனால் என்னடா இப்படி ஒரு ஹாஸ்டல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அழுதுன்னு இருக்கிறப்போ அங்கேருந்து நான் ஓடிடணும்னு நினச்சேன். எனக்கு ஒன்றுமே புரியல, எங்கே ஓடுறது என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு 3வது நாள் வந்து டெய்லி ஈவினிங் வந்து ப்ரேயர் நடக்கும். நான் ப்ரேயர் பண்ணிட்டுருக்குறோம், எல்லாருமே நின்று அப்படியே பாட்டு பாடிட்டு, கவர்மெண்ட் ஹாஸ்டல்ன்றதுனால ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சமயம் சம்மந்தமான ஒரு ப்ரேயர் நடக்கும். ஏதோ ஒரு பாட்டு பாடிட்டே இருக்கும். திடீர்னு ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டை போட்டுன்னு எங்கள் அப்பா வந்து நின்னார். பார்த்தோன்னே என் நெஞ்சு அப்படியே வெடிச்சு ஓடி போயிட்டு எங்கள் அப்பாவை கட்டி வச்சுப்பா, என்னை இங்கேருந்து கூட்டு போப்பா அப்படின்னு. சரி அப்பாவை பார்த்த உடனே ஒரு ஒன்று வெடிச்சது இல்லை, ஒரு பயங்கரமான ஒரு அதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் இளையராஜா அவர்களை பார்த்தோன்னே எனக்கு வந்து தோணுச்சு. நான் உண்மையிலே மிரண்டேன், என்னடா இது இப்படி ஒரு எனக்கு ஏன் இப்படி ஒரு எண்ணம் உருவாகணும், இப்படி ஒரு கனெக்ஷன் எனக்கு ஏன் க்ரியேட் ஆகணும், லைக் அப்படி நான் யோசிக்கிறப்ப திடீர்னு எங்கள் அம்மா எல்லாருமே நினைவுக்கு வந்தாங்க. ஓகே நீ எல்லாம் போகிறப்போ நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், உன்னால் இப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் வந்து நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதமாக ஒரு ஒரு நம்பிக்கை கொடுக்குதில்ல. அந்த நம்பிக்கையாக இருக்கிற ஒரு மனிதனை நான் நேராக பார்த்தேன். அவர் வந்து ஒரு இசைக்கலைஞரா இல்லை யார் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பெரிய தரிசனம் மாதிரி தான் இருந்தது. ஸோ அது வந்து நான் வந்து பயங்கரமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் ஃபர்ஸ்ட் டைம். ரெண்டாவது டைம் வந்து லேடி ஆண்டாள் அந்த ஒரு அந்த ஆடிட்டோரியம் இருக்குது. அங்கே போகிறப்போ இளையராஜா வராரு. அவர் வராருன்னு எனக்கு தெரியும், அதனால தான் அவரை பார்க்கறதுக்காக நான் போனேன். அவர் வராரு, ஸ்டேஜில் இருக்கார். அங்கே ஒரு பெரிய பிராமின் பண்டிட் வந்து அப்படியே அவர் காலில் விழுந்தார்.
எனக்கு வந்து அதை பார்த்த உடனே வந்து பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. என்னடா இவர் வந்து எல்லாரையும் காலில் விழ வைக்கிறாரு. ஸோ காலில் விழுறது எனக்கே பிடிக்காது. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு காலில் விழுந்ததை பார்த்த உடனே வந்து அந்த இமேஜ் வந்து அப்படியே தலைகீழாக மாற்றுறது இருக்குதுல்ல, ஒரு வரலாற்றை ஒரு சமூக எண்ணத்தை அப்படியே தலைகீழாக மாற்றி ஒருத்தனை வந்து அப்படி படுக்க போடுறது இருக்குல்ல, அது வந்து எனக்கு வந்து பயங்கரமாக என்னை வந்து ஒரு என்னை பார்த்தோன்னே அப்படி எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த இமேஜ் வந்து பார்க்குறப்போ அதை தேடிய ஒரு அரசியல் தான் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம். லைக் வந்து அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதுதான் நமக்கு தொடர்ந்து போயிட்டே இருக்குது. சரி, இது வார் தான் ஆக்சுவலி. இது it is not like அது ஏதோ சும்மா எல்லாம் கிடையாது. ஒருத்தன் வந்து இப்படி வந்து நின்று ஒருத்தரை வந்து அவர்கள் வந்து தனக்கு கீழே அப்படி அப்படி வந்து அப்படி முட்டி போட்டு அப்படி நிற்கி பார்க்குறது இருக்குல்ல, இது ஒரு வார். இது வாரில் மட்டும்தான் நடக்கும். ஸ்வாட் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறப்ப கடைசியில் வந்து கத்தி இல்லாத என்ன பண்ணுவான், அப்படி குனிஞ்சு ஐயா என்னை மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லுவான்ல. இல்லை வந்து ஒரு போர் வீரன் முன்னாடி வந்து நிராயுத பாணியாக ஒருத்தன் வந்து அப்படி நின்று வந்து மண்டிடுவான்ல, நான் தோத்துட்டேன்னு சொல்லுவான்ல. அந்த தோல்வியை அந்த இல்லை அந்த வெற்றியை வந்து அந்த இமேஜில் வந்து நான் வந்து பார்த்தேன். பயங்கரமான ஒரு ஆக்சுவலாக ஒரு பெரிய வெற்றி அது. அந்த வெற்றி அவருக்கு மட்டும் இல்லை, அது எனக்குமானது, எல்லாருக்குமானது. அது அப்படியே தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு வெற்றியாக அது இருந்தது. ஸோ அப்போ இளையராஜா அவர்கள் என்பது மரபின் தொடர்ச்சி. அவர் வந்து தனியாக அவரை நினச்சிக்கலாம், அவர் தனியாக ஆளுன்னு கூட நினச்சிக்கலாம். அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அவருக்கு ஒரு யோசனை இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மரபின் தொடர்ச்சி. என்ன மரபு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ சமீபத்தில் வந்து நான் வந்து இந்திர தேசத்து சரித்திரம்னு சொல்லிட்டு அயோத்திதாச பண்டிதருடைய புத்தகம் வந்து நான் வந்து படித்தேன். உண்மையிலேயே பயங்கரமான ஒரு இன்டலெக்சுவல் தான். லைக் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 சமூகத்துடைய எதிர்பார்ப்பு ஒன்று, இன்னொன்று ஒரு ஹிஸ்ட்ரியாக ஒன்று நடந்திருக்குது, இன்னொன்று விருப்பம், நம்முடைய விருப்பம் என்னவா இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் ஒருத்தரால் ஒரு ஹிஸ்ட்ரியை ரீக்ரியேட் பண்ணி ஒரு ஹிஸ்ட்ரிக்குள்ளே தன்னுடைய கற்பனையை வந்து புகுத்தி ஒரு வரலாறை இந்த அளவுக்கு ஒருத்தரால் வடிவமைக்க முடியுமா அப்படின்றதே வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். தயவு செஞ்சு எல்லாருமே அதை முடிஞ்சால் படிங்க. ஏன்னா ஃபிக்ஷனில் நம்ம இருக்கிறதுனால ஃபிக்ஷன் வந்து உருவாக்குறதுடைய தேவை என்னன்றதுல வந்து அது வந்து பயங்கரமாக அது வந்து நம்மளுக்கு வந்து போர்ட்ரேட் பண்ணி காட்டுது. ஸோ அயோத்திதாசர் பண்டிதர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல, அதில் ஒரு ஃபைட் நடக்குது. அந்த ஃபைட் என்னன்னா புருஷிகர்கள் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சிந்துர நதியிலிருந்து வந்தவர்கள்னு சொல்கிறாரு. சிந்துர நதியிலிருந்து வந்தவர்கள் புருஷிகர்கள். இவர்கள் இங்கிருந்த இந்திர தேசத்து திராவிட மொழி பேசுகிற தமிழர்களை எப்படி வந்து அப்ராப்ரேட் பண்ணுறாங்க, அவங்களுடைய அரசியல்களை எப்படி எடுத்துக்கிட்டு அவர்கள்கிட்ட ஃபைட் பண்ணுறாங்க, இதை ஒற்றுக்காத ஒரு சமூகம் அப்போ இருக்குது. அவர்களை தான் வந்து இந்திர தேசத்து ஆட்கள் தான் அவர் சொல்கிறாரு. இவர் அதாவது என்னன்னா புருஷிகத்திலிருந்து சிந்திர நதியிலிருந்து வந்த வெள்ளையா இருக்கிற ஒரு மக்கள் இங்கிற மக்கள் இருக்கிற கல்ச்சரை அப்ராப்ரேட் பண்ணுறான். அவன் ஒரு இன்னொரு சாமியை உள்ளே கொண்டு வரான். அதை ஒற்றுக்காத ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க யார் தான்னா அவர்கள் பௌத்தர்கள்னு சொல்கிறாரு. அந்த பௌத்தர்கள் யார் அப்படின்னா, அந்த பௌத்தர்கள் வந்து இவர்களை வந்து கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. ஆனால் அந்த தமிழ் நிலத்தில் இருக்கிற மற்றவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த சிந்திர நதியிலிருந்து வந்தவர்களுடைய மொழி, அவர்களுடைய ஸ்டைல், அதுக்கப்புறம் அவர்கள் வளைக்கிற விரிக்குள்ள அந்த வலைக்குள்ளே நுழைஞ்சு ஒவ்வொருத்தராக வந்து தன்னை இழந்து அவர்களோடு சேர்ந்து கொண்டிருக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் சேராமல் அப்படியே இருக்கிறாங்க. அவர்கள் வந்து தொடர்ந்து இதுக்காக ஃபைட் பண்ணுறாங்க. அந்த சிந்திர நதியிலிருந்து வந்த புருஷர்களை பார்த்து அவங்க ஃபைட் பண்ணுறாங்க. தொடர்ந்து அவங்களுக்கு கூட வந்து சேரவே இல்லை. சேரவே இல்லாமல் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை எங்கெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்கள அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நீ உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. ஸோ துரத்தி துரத்தி அடிக்க வெறும் வன்முறை இல்லாமல் அது என்னவா மாறுனா ஒரு இன்டலெக்சுவல் வாராக மாறுது, அறிவு ரீதியாக மாறுது, கலை ரீதியாக மாறுது. ஒரு பெரிய ஃபைட் நடந்துகிட்டே இருக்குது. கடைசியில் சிந்திர நதியிலிருந்து வந்தவர்கள் வர்ணாசிரமத்தை வந்து உருவாக்குறார்கள், 4 கோட்பாடை உருவாக்குறார்கள். அந்த 4 கோட்பாடுகளிலிருந்து சேரவே முடியாதுன்னு ஃபைட் பண்ணிருக்கிறோம், இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறோம். அந்த ஃபைட்டோடைய தொடர்ச்சி தான் நான் வந்து இளையராஜா அவர்களுடைய இசையாக நான் வந்து பார்க்குறேன். நானும் மிக பயங்கரமாக இருந்தது அது. அந்த இது வந்து என்னென்னா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் தான். இப்போ நான் வந்து ஒரு இந்திரதேச கதையை நான் படிக்கிறேன், இளையராஜா வந்து எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு ஃபைட் நடந்துகிட்டே இருக்குது, நமக்கே தெரியுது இங்கே வந்து சாதி ரீதியான வேறுபாடுகள் இருக்குது, பிளவுகள் இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஏன் இவ்வளோ நாள் இருந்துகிட்டே இருக்கணும்? சில பேர் சொல்கிறாங்க தமிழர்களுக்குள்ளே வந்து சாதியே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து போவேல் சாமின்னு நினைக்கிறேன், அவருடைய புத்தகம் படிக்கிறப்ப அவர் சொல்கிறாரு 8வது 9வது நூற்றாண்டுலேயே வந்து சாதி வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து தமிழ் நிலத்தில் வந்துடுச்சு, வர்ணாசிரம முறைப்படி வாழ ஆரம்பிச்சிட்டோம். இங்கே இருக்கிற எல்லா என்ன சொல்கிறது ராஜாக்களும் வந்து மனுவை ஃபாலோ பண்ணி வந்து அரசை ஆள ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து தமிழர்கள் சாதியாக நிலங்களாக பிரிந்திருக்கிற ஒரு சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தொடர்ந்து வந்து இந்த சாதிக்கு எதிராக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு கல்ச்சுரல் ஃபைட்டு கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பல நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற அந்த கல்ச்சுரல் ஃபைட்டில் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீமில் எதெல்லாம் நவீனம், எதெல்லாம் இசை, எதெல்லாம் புனிதம், இதெல்லாம் தான் புனிதம், இது வந்து புனிதம் அற்றது, இது புனிதம் கிடையாது, இங்கிருந்து ஒருத்தனால இசைக்க முடியாது, இங்கிருந்து ஒருத்தனால படிக்க முடியாது, இங்கிருந்து ஒருத்தனால பாட முடியாது, அவன் அறிவற்றவன். அப்படியே அவன் அறிவாளியாக இருந்தான்னா அவன் வந்து ஒரு மிக்ஸ்டு காஸ்ட்டுக்கு பிறந்தவன். திருவள்ளுவரே அப்படி தான் சொல்லிட்டாங்க, அம்பேத்கர் அப்படி தான் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம ஏதாவது பேசணும்னு வச்சுக்கேன், இவன் பின்னாடி சூழ்ச்சி இருக்குது, இவன் சூழ்ச்சியோட வந்து பேசுகிறான், அப்போ என்னை எங்கடா அக்செப்ட் பண்ணிப்பன்னு ஒரு கேள்வி இருக்குதுல்ல. இது எல்லாத்தையும் வந்து தவிடு பொடியாக்கி அடு உடைச்செறிந்து மிகப்பெரிய ராசாவாக திகழ்வது தான் நம்முடைய இளையராஜா. ஏன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, டிக்ளேர் பண்ணிட்டாரு. அவருடைய ஆர்ட்டில் நீ அவரை ஒன்றுமே பண்ண முடியாது, மிரண்டு போயிட்டானுங்க, சும்மா கிடையாது. அதுதான் அம்பேத்கர் திருப்பி திருப்பி சொல்லுவார், அக்செப்டேஷன் அப்படின்னு சொல்லுவார். நம்ம எதுக்கு போராடிட்டே இருக்கிறோம்னா எதிரில் இருக்கிற மனுஷன் நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஸோ எதிரில் இருக்கிற மனுஷன் நம்மளை ஏன் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதுல்ல, அது இரக்கத்தாலையா? இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போது விவாதம் பண்ண, உன்னுடைய அறிவால், உன்னுடைய திறமையால் நீ அவனை யார் என்பதை அவனுக்கு இனம் காட்டுன்னு சொல்கிறாரு. நீ தவறாக இருக்கிற, நீ தப்பாக இருக்கிற, வர்ணாசிர தர்மத்தை நீ வந்து ஃபாலோ பண்ணிருக்கிற, உனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, உன்னால் நான் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறன்றதை அவனுக்கு சொல்லி புரிய வச்சு அதுக்கு எதிரான ஒரு ஃபைட்டை நீ ஸ்டார்ட் பண்ணி ஃபைட் பண்ணி அவனால் உன்னை நிராகரிக்க முடியாத ஒரு ஆளாக நீ எப்படி மாறி நிற்கிறியோ அங்கே தான் நம்மளுடைய வெற்றின்னு சொல்கிறாரு. ஸோ இளையராஜா அவர்கள் அவருடைய இசையிலும் சரி, அவருடைய இருப்பிலும் சரி, நிராகரிக்க முடியாத மிகப்பெரிய வீரனா நமக்கு முன்னாடி நிற்கிறாரு. அந்த வீரனை நம்ம வந்து இங்கே கொண்டாடிட்டு இருக்கிறோம் அப்படின்றதுல எனக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ட் சந்தோஷம். உங்களை எல்லாரையும் பார்க்குறதுல வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உற்சாகம் இருக்குது. ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள்ளே நிகழ ஒன்றா நான் பார்க்கல. இதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இதை இந்த அரசியலை நம்ம புரிஞ்சிக்கலன்னா ஏன் தமிழ் நிலத்துக்குள்ளே இப்படி ஒரு பிரிவுகள் இருக்குது, நம்ம ஏன் இவ்வளோ பாகுபாடு குளோடு இருக்கிறோம், இன்னும் ஏன் இது தொடர்ந்துகிட்டே இருக்குது, இதுக்கான பதில் என்ன அப்படின்னு தேடணும்னு வச்சிங்களேன். நிறைய டெக்ஸ்ட் இன்னைக்கு இருக்குது. அந்த டெக்ஸ்ட்டுகளின் தொடர்ச்சியாக, அதோட சண்டையின் தொடர்ச்சியாக தான் இளையராஜா அவர்கள் நமக்கு முன்னாடி இருக்காரு. அவருடைய வெற்றியை, அவருடைய இருப்பை கொண்டாடுவதன் மூலமாக நம்ம அந்த மரபில் தொடர்ச்சியான ஆட்களாக நம்மளும் மாறுறோம். அந்த மரபிலுடைய போரில் எத்தனை பேர் ஃபைட் பண்ணி எத்தனையோ பேர் ஒரு இடத்துல போய் அப்படி ரீச் ஆயிருக்காங்க, அவங்களால முடிஞ்சு நிறைய கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் அந்த மரபில், அந்த சண்டையில், அந்த சண்டைக்காரர்களாக, போர் வீரர்களாக நம்மளும் வந்து இணைஞ்சிருக்கிறோம் இங்கே. ஸோ இந்த ஃபைட் வந்து இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அந்த தொடருது அப்படின்றது வந்து ரியலைசேஷன் தான். அந்த ரியலைசேஷனை உருவாக்குறதுக்கு நம்முடைய ஆர்ட்டை, நம்முடைய எழுத்தை, நம்முடைய பண்பை, நம்முடைய பண்பாடை நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை வந்து நம்ம நம்ம வந்து அந்த ஆர்ட்டை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சி. ஜெய் பீம். ரொம்ப நன்றி. Thank you, thank you. Okay, Jai Bhim, Jai Bhim. மகிழ்ச்சி.
Thank you. Claps once again for Pa Ranjith speech. ரொம்ப நன்றி. ஒரு வரலாற்றை தொட்டு ரொம்ப சூப்பராக பேசினார். இப்போவே இந்த நிகழ்ச்சி ரொம்ப ஃபேர்வெல் மூடுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல. பட் ஆனால் இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய கச்சேரி இருக்குது. ஸோ அவங்க வர போகிறாங்க. ஒரு 10 மினிட்ஸ் அவங்களுக்கு டைம் தேவைப்படுது. அது வரைக்கும் நம்ம பாட்டு கேட்டு வெயிட் பண்ணுவோம். சூப்பர் சிங்கர் பிரசன்னா டீம் வரதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் தேவைப்படும். Okay, let's play some song for.